OMR சாலையில் குளத்தை சீரமைத்து நடைபாதை சிறுவர் பூங்கா அமைக்கும் பணியை சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ் துவக்கி வைத்தார். சென்னை OMR சாலையில் 2.5 கோடி செலவில் குளத்தை சீரமைத்து குளத்தை சுற்றி நடைபாதை மற்றும் சிறுவர் பூங்கா அமைப்பதற்கான பணி துவங்கியது. சென்னை OMR சாலை சோழிங்கநல்லூரில் 24 ஏக்கர் பரப்பில் உள்ள குளத்தை சீரமைக்கும் பணியை சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ். அரவிந்த் ரமேஷ் துவக்கி வைத்தார். குளத்தின் மொத்த பரப்பளவு 24 ஏக்கர். தற்போது 158 மில்லியன் லிட்டர் தண்ணீர் கொள்ளளவு கொண்ட இந்த குளத்தில் பணி முடிந்த பிறகு 268 மில்லியன் லிட்டர் தண்ணீரை சேமிக்க முடியும். சுமார் 200 மில்லி லிட்டர் தண்ணீரை கூடுதலாக சேமிக்கலாம். இந்த குளத்தில் வரும் கழிவுநீர் மற்றும் மழைநீரை தனித்தனியாக பிரித்து எடுக்கப்படுகிறது. குளத்தை சீரமைத்து வரும் டிசம்பர் மாதம் மக்கள் பயன்பாட்டிற்கு வரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த குளத்தை சீரமைப்பதனால் மழைக்காலங்களில் பல இடங்களில் மழைநீர் தேங்குவது குறையும் மற்றும் ஆழ்துளை கிணறுகளில் தண்ணீர் அதிகரிக்கும் எனவும் கூறப்படுகிறது. இந்த குளத்தை சீரமைப்பதற்கான 2.5 கோடி செலவை சிறுதுளி அமைப்பு தொண்டு நிறுவனம் வழங்கியுள்ளது. துவக்க விழாவில் சென்னை மாநகராட்சி அதிகாரிகள், மாமன்ற உறுப்பினர் ஜி. சங்கர், சிறுதுளி தொண்டு நிறுவனத்தை சேர்ந்தவர்கள் உடன் இருந்தனர்.
இந்த சோழிங்கநல்லூர் லேக்கில் பார்த்தோம்னா முழுக்க முழுக்க இப்போ வந்து கழிவு நீர் வந்து தேங்கக்கூடிய ஒரு சூழல் வந்து இருக்குது. நம்ம திட்டம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முழுக்க முழுக்க வந்து குளத்தை ஆழப்படுத்தி சுற்றிலும் வந்து கரையை வந்து நம்ம பலப்படுத்தி கரையில் வந்து பேவர் பிளாக் போட்டு நடந்து போகிற அளவுக்கு ஒரு திட்டம் வந்து தயார் பண்ணி வச்சுருக்கோம். அதுபோக இதுக்கப்புறம் மழை நீர் மட்டுமே நிற்கிற அளவுக்கு திட்டங்கள் வந்து தயாரித்து வச்சுருக்கோம். தண்ணி ஒரு 2-3 பகுதியில் வந்து தண்ணி உள்ளே வந்துட்டு இருக்கு. வெளியிருந்து வரக்கூடிய வந்து கழிவு நீர் வந்து அப்படியே பாதுகாப்பாக வெளியே அனுப்புறது மாதிரி மழை நீர் மட்டுமே வந்து குளத்தை நிற்கிற மாதிரி திட்டம் தயாரிச்சிருக்கோம். மழை நீர் மட்டுமே குளத்துல நின்றுச்சுன்னா இப்போ இந்த சுற்றுப்பகுதியில் வந்து கிட்டத்தட்ட நிறைய போர்வெல்ஸ் இருக்குது. அந்த போர்வெல்ல அதுக்கப்புறம் மழை நீர் வந்து சுத்தமான வந்து தண்ணி வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இது வந்து டேங்க் கேஸ்கட்டாக இருக்குது. இதுதான் இந்த பகுதியில் இந்த ஏரி நிறைஞ்சு அடுத்த ஒரு ஏரி, அடுத்த ஏரி நிறைஞ்சு அடுத்த ஒரு ஏரி போகிற மாதிரி அமைப்பில் தான் இந்த ஏரி இருக்குது. இந்த ஏரி தான் வந்து தலைக்கட்டு ஏரியா இருக்குது, முதன்மை ஏரியா இருக்குது. ஸோ இந்த ஏரியா வந்து நம்ம சுத்தப்படுத்தி பலப்படுத்தணும்னா இதுல இருந்து போகக்கூடிய நீர் வந்து அடுத்த ஏரிக்கு சுத்தமான நீர் போகும். அப்படி சரிவர இருக்கு. முதல்ல ஒரு 2 மாதங்கள்ல வந்து குளத்தை வந்து தூர்வாரி ஆழப்படுத்தி கரையை பலப்படுத்த போகிறோம். அடுத்த 6 மாதங்கள் வந்து மரங்கள் நடுறது, பேவர் பிளாக் போகிறது, பாத்வே பண்ணுறது, சோலார் லைட்டிங் போகிறது, ஃபென்சிங் போகிறது, இது மாதிரி திட்டங்கள்லாம் வச்சுருக்கோம். 158 மில்லியன் லிட்டர் குடிக்கிற அளவுக்கு கொள்ளளவு பிடிக்கிற அளவுக்கு ஏரி இருக்குது. இப்போ தற்போதைய நிலைமைக்கு இது 200 மில்லியன் லிட்டர் வந்து அதிகப்படுத்த போகிறோம். கிட்டத்தட்ட 368 மில்லியன் லிட்டர் இதுக்கப்புறம் கொள்ளளவுதில் நிற்கும். இதுக்கு மேலே பார்த்தோம்னா கேட்ச்மெண்ட் ஏரியா, அதாவது நீர் வரக்கூடிய பகுதி அதிகமான பகுதி இருக்குது. இந்த பகுதியிலிருந்து வரக்கூடிய அதிகபட்சமான மழை நீரை வந்து இந்த ஏரியில நம்ம செய்யக்கூடிய அளவுக்கு திட்டம் தயாரித்து வச்சிருக்கோம். இந்த திட்டம் இப்போ 2024 நம்ம வந்து ஜனவரியில் ஆரம்பிச்சிருக்கோம். கிட்டத்தட்ட இந்த திட்டம் தயாரித்து அனைத்து பணிகளும் முடிக்கிறதுக்கு நம்மளுக்கு ஓராண்டு காலம் ஆகும். நம்மளுக்கு நெக்ஸ்ட் டிசம்பர் ஜனவரியில் வந்து முழுமையாக திட்டம் வந்து நிறைவடைஞ்சிடும்.